சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச உருண்டை குழம்பு எப்படி பண்ணலான்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் கடலை பருப்பு எடுத்துக்கோங்க. அதை ஒரு பவுலில் போட்டுட்டு தண்ணி விட்டு நல்லாவே இதை வந்து கழுவிக்கோங்க. நல்லா அலசினதுக்கு அப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் கடலைப்பருப்பை நல்லா ஊற வச்சுருங்க. புளி கரைசல் பண்ணுறதுக்கு ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்துக்கோங்க. அது ஒரு கப்பில் போட்டு அதுலேயும் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. இப்போ மிக்சி ஜாரில் ஊற வச்ச கடலைப்பருப்பில் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோல் உரிச்சு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டுக்கோங்க. ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு சிவப்பு மிளகாயும் இதோட போட்டுக்கோங்க. இதை போட்டுட்டு இதை கொஞ்சம் பரபரன்னு வந்து திரிச்சுக்கோங்க. ரொம்ப மையாக அரைக்காமல் இந்த மாதிரி பதத்தில் நீங்கள் திரிச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்சுருந்த எல்லா கடலைப்பருப்பையும் இதில் நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சோம் அப்படின்னா ரொம்ப வந்து மையாயிடும். நமக்கு அந்த கண்டிஷன் வேணாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு இதையும் நீங்கள் வந்து நல்லா அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பதத்தில் அரைச்சிக்கோங்க. இந்த பதம் தான் நல்லா உருண்டை பிடிக்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும். இதை ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பச்சை மிளகாயை குட்டி குட்டியாக வெட்டி போட்டுக்கோங்க. ஒரு மூணு வெங்காயத்தை நீல வாக்கில் வெட்டி போட்டுக்கோங்க. கொத்தமல்லி இலையை போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்சிருந்த கடலைப்பருப்பில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டு இது எல்லாத்தையும் நல்லாவே பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இது எல்லாமே கலந்துக்கிற மாதிரி நல்லாவே நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ நமக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு ஏதுவாக ஒரு மாவு நமக்கு வந்து கிடச்சிரும். ஸோ மாவு வந்து எந்த பதத்தில் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி உருண்டை பிடிக்கிற மாதிரி நமக்கு வந்து கிடச்சா போதும். இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம வந்து உருண்டை பிடிச்சி தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு குழம்பு செய்கிறதுக்கு ஏதுவாக பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் நல்லெண்ணெய் கொஞ்சம் செழிப்பாக விட்டு எண்ணெய் காஞ்சது கொஞ்சம் உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. கடுகு, கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் சீரகமும் பெருஞ்சீரகமும் சேர்ந்து போட்டு இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. இதை கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறம் ஒரு கப் சின்ன வெங்காயத்தை நீல வாக்கில் வெட்டி அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. இதை நல்லாவே வதக்கி விட்டுருங்க. இப்போ ஒரு சின்ன சைஸ் இஞ்சி தோல் உரித்து குட்டி குட்டியாக வெட்டி போட்டுக்கோங்க. ஒரு ஏழு பூண்டை எடுத்து அதையும் நீல வாக்கில் வெட்டி இதில் போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளியை நீல வாக்கில் வெட்டி போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டு இதையும் நல்லா வதக்கிக்கோங்க.
இதெல்லாம் வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம பொடிகளை சேர்த்துக்க போகிறோம். ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, முக்கால் ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு சின்ன டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இது எல்லாத்தையும் போட்டு நம்ம வந்து கலந்து விட்டுக்க போகிறோம். இப்போ நமக்கு குழம்பு செய்கிறதுக்கு மசாலா நமக்கு வந்து தயாராகிடும். இது எல்லாமே நல்லா கலந்து விட்டு வெங்காயம், தக்காளி இது எல்லாத்துலேயும் இந்த பொடிகள் எல்லாமே சேர்ந்து நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறம் நம்ம கரைச்சி வச்சிருந்த புளி தண்ணி இதில் வந்து சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி விட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம கடலைப்பருப்பு அரைச்ச அந்த மிக்சி ஜாரில் தண்ணியை ஊற்றி அதையும் நம்ம அதில் அலசி ஊற்றிக்கலாம். அது போக குழம்பு செய்கிறதுக்கு தேவையான அளவு நீங்கள் தண்ணி இதில் வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லாவே கலந்து விட்டுருங்க. இப்போது தேவையான அளவு உப்பு உரப்பெல்லாம் பார்த்துட்டு அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் நல்லா இதை கொதிக்க விடுங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் சுற்றி ஒட்டி இருக்கிற மசாலா எல்லாத்தையும் எடுத்து குழம்புல சேர்த்துக்கோங்க. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம பிடிச்சி வச்ச உருண்டை எல்லாத்தையும் இதில் வந்து போட போகிறோம். ஒவ்வொரு உருண்டையும் ஒன்றுக்கு ஒன்று மேலே இல்லாமல் பக்கத்தில் பக்கத்தில் போட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் நீங்கள் வந்து பிடிச்சி வச்ச உருண்டையை போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து பிரிஞ்சிடும். அதனால் நம்ம லோ ஃப்ளேமில் ஒன்று ஒன்றா வந்து போட்டுட்ருக்கோம். ஒவ்வொரு உருண்டைக்கும் மேலே மேலே போட்டுறாதீங்க, கொஞ்சம் கேப் போட்டு நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. உருண்டை போட்டதுக்கப்புறம் ரொம்பவே கிண்டி விடக்கூடாது, இல்லைன்னா உருண்டை வந்து உடைய ஆரம்பிச்சிடும். இப்போ அதே லோ ஃப்ளேமில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் மூடி வச்சு நம்ம வந்து வேக வச்சுக்க போகிறோம். இப்போ பதினஞ்சு நிமிஷம் கழித்து இதை எடுத்தோம் அப்படின்னா நல்லாவே உருண்டை வந்து வந்திருக்கும். உருண்டை எல்லாத்தையும் நம்ம வந்து பிரட்டி விட்டுக்க போகிறோம். அப்போ தான் எல்லா பக்கமும் அது வந்து வேகும். இப்போ மூடி வைக்காமல் ஹை ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் நல்லாவே கொதிக்க விடுறோம். இப்போ மல்லித்தழையை குட்டி குட்டியாக வெட்டி போட்டு இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான செம்மையான எல்லாருக்கும் பிடிச்ச உருண்டை குழம்பு தயார். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் நம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் மறக்காம ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you so much. Bye.